கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கான தியானத்தின் தலைப்பு தானியேலைப் போல ஜெபி. தானியேல் ஆறு பத்து. தானியேலோவென்றால் அந்த பத்திரத்திற்கு கையெழுத்து வைக்கப்பட்டதென்று அறிந்தபோதிலும் தன் வீட்டுக்குள்ளேபோய் தன் மேல் அறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினம் மூன்று வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான். ஜெபம் என்பது சத்துருவாகிய பிசாசை ஜெயிக்க கர்த்தர் நம்முடைய கரங்களில் கொடுத்த வலிமையான ஆயுதம். முழங்காலில் நின்று ஜெபிக்க ஜெபிக்க பிசாசு ஓடுவான். எனவே தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எப்பொழுதும் விழித்திருந்து ஜெபியுங்கள் என்றார். பரிசுத்தவான்களின் ஜெபம் பலிகளாக பரலோகத்தை சென்று எட்டுகிறது. அது பரலோக பலிபீடத்தில் நிற்கும் தூதனுடைய கரங்களில் உள்ள தூப கலசத்தை நிரப்பிக் கொண்டு வருகிறது. யூதர்கள் காலையிலும் மாலையிலும் மத்தியான வேளைகளிலும் குறிக்கப்பட்ட நேரங்களில் ஜெபிக்க வேண்டும் என்பது அவர்களது முறைமை. சிறு வயதிலிருந்தே யூத பிள்ளைகளுக்கு ஜெப முறைமைகள் கற்றுக் கொடுக்கப்பட்டு பழகுவிக்கப்படுகிறது. தானியேல் சுமார் பதினேழு வயதில் பாபிலோனுக்கு சிறை பிடிக்கப்பட்டு கொண்டு போக செல்லப்பட்டார். மூன்று வருடங்கள் பாபிலோனிய பழக்கத்தின்படி கல்தேய கல்வி பயிற்சி பெற்றார். எந்த சூழ்நிலையிலும் ராஜாவின் அரண்மனையிலும் தன் சிறு வயதில் பழக்கிப்படுத்தி கொண்ட கர்த்தருடைய கட்டளைகளை விட்டு விலகுவதில்லை என்று வைராக்கியமாக தன் இருதயத்தில் தீர்மானம் செய்து கொண்டார். தானியேல் ஒன்று எட்டில் தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சை ரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாது என்று தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணிக்கொண்டு தன்னை தீட்டுப்படுத்தாதபடி பிரதானிகளின் தலைவனிடத்தில் வேண்டிக் கொண்டான் என்று எழுதப்பட்ட இந்த வார்த்தையிலிருந்து ராஜ உணவு இலவசமாக கிடைத்த போதிலும் புசிக்க கூடாதவைகளை புசிப்பதில்லை என்று கர்த்தருக்காக வைராக்கியமாக இருதயத்தில் தீர்மானத்தோடு ஒரு கட்டளைகளையும் பின்பற்றினார். தன் சிறு வயதில் கற்றுக்கொண்ட பழக்கத்தின்படியே மூன்று வேளை தவறாமல் முழங்காற்படியிட்டு கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபம் செய்தார். கர்த்தரை கனம் பண்ணுகிறவர்களை கர்த்தரும் ஆசீர்வதித்து கனம் பண்ணுகிறார். தானியேல் சிறைப்பிடிக்கப்பட்டு சென்ற முதலாம் வருஷம் அரசாண்ட நேபுகாத்நேச்சாரின் காலத்திலிருந்தே இஸ்ரவேலரை சிறையிருப்பில் இருந்து விடுவிக்கும்படியாக சட்டம் இயற்றிய கோரோஸ் ராஜாவின் காலம் வரைக்கும் தானியேல் தேசாதிபதியாக தேசத்தை ஆளுகை செய்யும் உயர்ந்த பதவிகளை வகித்தார். எழுபது வருடங்களும் அரண்மனையிலே வாசம் பண்ணினார். தானியேல் ஆறு மூன்று முதல் பத்து வரையுள்ள வசனங்களை படிக்கும்போது தானியேலை தேசாதிபதிகளுக்கு மேலாக உயர்த்த வேண்டும் என்ற தட்டம் தரியு ராஜாவுக்கு இருந்தபடியால் அப்படிப்பட்ட உயர்ந்த பதவிகளை தடை செய்து விட வேண்டும் என்று சில பிரதானிகள் திட்டம் செய்து தானியேலை பற்றிய ஒரு குற்றத்தையும் கண்டுபிடிக்க முடியாமல் அவனுடைய தேவனை பற்றிய விஷயத்தை குற்றப்படுத்தும்படியாக தந்திரமாக ராஜாவை கொண்டு சட்டம் இயற்றினார்கள். தானியேல் மூன்று வேளையும் ஜெபிப்பதை தடை பண்ணும்படியாக முப்பது நாளளவும் ராஜாவை தவிர எந்த தேவனிடத்தில் விண்ணப்பம் பண்ணினாலும் சிங்கங்களின் கெபிலே போடப்படுவார்கள் என்பதே அந்த கட்டளை.
தானியேல் ஆறு பத்தின்படி தானியேலோவென்றால் அந்த பத்திரத்திற்கு கையெழுத்து வைக்கப்பட்டதென்று அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள்ளேபோய் தன் மேல் அறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினம் மூன்று வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்காற்படியிட்டு முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான் என்று எழுதப்பட்டுள்ளது. தானியேலின் ஜெபம் அந்தரங்க ஜெபம் அல்ல. சுற்றில எல்லாருக்கும் முன்பாக கர்த்தரை அறியாத அந்நிய தேசத்தில் செய்யப்பட்ட பகிரங்கமான ஒரு ஜெபம். சிங்கங்களின் நடுவே போடப்படுவோம் என்ற தண்டனையை பின் விளைவை அறிந்த போதிலும் தன் தேவனை பின்பற்றுவதில் நான் வைராக்கியமாக இருப்பேன். நான் ஜெபிக்கும் நேரத்தை எந்த வல்லமையான ராஜாவும் எப்படிப்பட்ட சட்டங்களும் தடை செய்ய முடியாது. ஏனென்றால் நான் ஆராதிக்கும் தேவன் உன்னதமான ஏல் எலியோன் என்று சொல்லி யாருக்கும் பயப்படாமல் தன் ஜெபத்தில் உறுதியாக அந்த தேசத்தில் நின்றபடியால் கர்த்தர் அவரை கனம் பண்ணி உயர்த்தினார். இந்த நாளிலும் நம் ஜெப வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்பதை சிந்தித்து பார்ப்போம். தானியேலை போன்ற ஒதுக்கப்பட்ட நேரம் உடைய ஜெப வாழ்க்கை நமக்கு இருக்கிறதா? சூழ்நிலைகள் சாதகமாக இருந்தாலும் எதிராக இருந்தாலும் குறிக்கப்பட்டு திட்டமிட்ட நேரங்களில் வைராக்கியமாக கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபிப்பதில் செலவு செய்வோமானால் நமக்காகவும் கர்த்தர் யுத்தம் செய்து நம்முடைய வேண்டுதல்கள் ஒவ்வொன்றிற்கும் பதில் கொடுத்து தானியேலை போல அநேகருக்கு முன்பாக கனம் பண்ணி ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஆமேன். ஜெபிப்போம். ஜெபத்திற்கு பதில் தரும் எங்கள் தேவனே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்தில் அனுப்பி எங்களை மீட்டு கொண்டபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். ஜெப வாழ்க்கையில் எங்களுக்கு முன்மாதிரியை வைத்து போன இயேசு கிறிஸ்துவே, உம்முடைய இரத்தத்தால் எங்களை கழுவி எங்கள் ஜெப குறைவுகளை மாற்றும். தானியேலைப் போல திட்டமிட்ட நேரங்களில் ஜெபம் செய்ய ஜெபத்தின் அபிஷேகத்தால் எங்களை நிரப்பும். எங்களை சுற்றியுள்ள வாழ்க்கையில், குடும்பங்களில், தேசங்களில் காணப்படும் வாதைகள், பிரச்சனைகள், போராட்டங்களிலிருந்து நிரந்தர விடுதலை கொடுத்து அநேகருக்கு முன்பாக ஆசீர்வாதமாக எங்களை உயர்த்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.